இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மாற்றாக வாக்கு செலுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை சந்திச்சிருக்காங்க. இது வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு அச்சத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு பார்க்க முடியும். குறிப்பிட்டு திமுகவிற்கு இந்த வாக்குகள் இதே மாதிரி செவிலியர்களாக இருக்கட்டும், பல்வேறு அரசு ஊழியர்கள்கிட்ட வந்து அவர்கள் போராட்டம் செய்யும் போது, அதிமுக ஆட்சி காலங்களில் போராட்டம் செய்யும் போது நேரடியாக போயிட்டு ஸ்டாலின் அவர்கள் உங்களுடைய கோரிக்கையை நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு தேர்தல் அறிக்கையிலும் கொடுத்துட்டு வெற்றி பெற்ற பிறகு ஏமாற்றிருக்காருன்னு தெரியுது. இந்த குழு அமைத்து இந்த பத்து மாதங்களுக்கு பிறகு நீங்க செய்வோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏமாற்ற முடியாது. நீங்க பொதுமக்கள்கிட்ட பணத்தை கொடுத்தோ பாட்டில் கொடுத்தோ அல்லது வெற்று வாக்குறுதிகளை கொடுத்தோ வெற்றி பெற முடியும். அவர்கள் வந்து மறந்துடுவாங்க, அவங்களை ஏமாற்ற முடியும். ஆனால் ஆசிரியர்கள் வந்து கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கோரிக்கையை வச்சு நாங்கள் போராடிட்டு இருக்கும்போது எங்களை மறுபடியும் இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் ஏமாத்தணும்னு நினைக்காதீங்க. இது செயல்படுத்தினா மட்டும்தான் உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா நாங்கள் மாற்றி தான் வாக்கு செலுத்துவோம்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று மாயவன் அவர்களும் அதுதான் சொல்லியிருந்தாரு. நாங்கள் கடந்த ஒரு எட்டு முறையாக இந்த ஆட்சியில் வந்து ஸ்டாலின் அவர்களை நேரடியாக போயிட்டு அரசை சந்திச்சோம், ஸ்டாலின் அவர்களை சந்திச்சோம். அவர்கள்ட்ட போய் சந்திக்கும் போது அல்லது அமைச்சர் பெருமக்களை சந்திக்கும் போது இந்த போராட்டத்தை முன்னெடுக்க போகும்போது அவங்க பேச்சுவார்த்தையும் வரும்போது வெறும் டீ காஃபி மட்டும் கொடுத்துட்டு அதோட நின்றுச்சு. அவங்க பார்க்கறது தான் இந்த ஆட்சியோட சாதனையாக இருக்கே தவிர மற்றபடி எதுவுமே இல்லை அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. எங்களை போராடவும் விட மாட்டாங்க, போராடினாலும் தடுக்கிறாங்க, அதே போல அதை செயல்படுத்தவும் மாட்டாங்க அப்படிங்கிறது தான் ஆசிரியர்களோட கோரிக்கையா இருக்கு, ஆசிரியர்களோட குமுறலா இருக்கு. இந்த வாக்குகள் எப்படி மாறும் அப்படின்ட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலத்துல தெரியும். திமுக என்ன செய்ய போகுது, மற்ற கட்சிகள் என்ன செய்ய போகுதுன்னு பார்க்கலாம். தமிழக வெற்றி கழக தலைவர் பொறுத்த வரைக்கும் இந்த கோரிக்கைக்கு ஆதரவாக தான் அவரோட நிலைப்பாடா இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்திலையும் அந்த நிலைப்பாட்டில் தான் இருப்பாரு.